Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய தலைவிதி ஒவ்வொரு விதமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. கண்டிப்பாக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, முன்னோர் வழிபாடு எதற்காக செய்யணும், அதே போல் தை அமாவாசை எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், இந்த மாதிரி தகவலையும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் சிம்ம ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது அனைவருடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு அரிய முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. இந்த தை அமாவாசைக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசையானது முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த நாள் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அமாவாசையில முன்னோர் வழிபாடு செய்யறதுனால நமக்கு பல்விதமான மாற்றங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பான நாளாக சொல்லலாம். ஸோ அமாவாசை ஏன் அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த சிறப்பான நாளை அமாவாசை அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக அமாவாசை இருக்கிறது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். முன்னோர்களை ஆசீர்வாதம் பெறுவதற்கு இந்த அமாவாசை மிகவும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால பித்ரு தோஷம் நீங்கி நமக்கு உடல் ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே கிடைப்பதற்கு வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த தை அமாவாசை இருக்கிறது.
அமாவாசையில அதே போல விரதம் எந்த மாதிரி முறையில இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் நீங்க முன்னோர் வழிபாட்டினை கண்டிப்பா நீங்க முறையாக மேற்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம், பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். முன்னோர்களுக்கு எதற்காக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தை பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். அதே போல அவங்களுக்கு இந்த மாதிரி முன்னோர்களுக்கு வழிபாடு நம்ம செய்யும் பொழுது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் அவங்களுடைய பசி தீர்ந்து அவங்களுடைய மனது இதனால திருப்தி அடையலாம். இதனால அவங்க மனம் மகிழ்ந்து அவங்களுடைய சந்ததிகளை வாழ்த்தி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இதனால கிடைக்கிறது. அமாவாசை அன்று முக்கியமாக செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு செய்யப்படுகிறது. அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளில் செய்யலாம். சோ இந்த மாதிரி நீங்க அமாவாசை என்று செய்யும் போது முன்னோர்கள் ஆத்மா மகிழ்ச்சி அடைவதனால நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கலாம். அதே போல இந்த தை அமாவாசை எப்போ தோன்றுது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு புள்ளி பத்து மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்குகிறது. அதே போல ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு புள்ளி இருபத்தி ஒரு மணி வரை திதி இருக்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை என்பதால் காலையில் ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான யமகண்டம் நேரம் இருக்கிறது. அதே போல பகலில் பன்னெண்டு முதல் ஒன்றை மணி வரையிலான ராகு காலம் இருக்கிறது. அதனால இந்த நேரங்களை தவிர்த்து நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதாவது மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா முன்னோருடைய பரிபூரண ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்றதை பார்த்திருப்பீங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் இந்த நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கலாம். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு உறவினர் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால நீங்க பொறுமையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தை அமாவாசைக்கு பிறகு சகோதரர்களால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம். தாயினுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீர்கள். அதே போல சிம்ம ராசியில அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய நேயர்களுக்கு உங்களுடைய சக ஊழியர்களிடம் செல்வாக்கு உங்கள் மீது அதிகரிக்கலாம். பணிகளின் அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி சலுகைகள் இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கலாம். மேல் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களை உற்சாகப்படுத்தலாம். சிம்ம ராசியில தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த லாபம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கலாம். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்ததுன்னா அதற்கான முயற்சிகளில் நீங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஈடுபடலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய திருப்பங்கள் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை கண்டிப்பா உங்கள் மீது அதிகரிக்கும். கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். இதனால இந்த காலகட்டத்தில் பெண்மணிகள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா துர்க்கை மற்றும் முருக பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு நீங்க என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிழமைகளில் கந்த சஷ்டியை பிரயாணம் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கைக்கு அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு ஒரு வகையில நன்மையை தரலாம். முடிந்த அளவுக்கு சிம்ம ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்திற்குமே ஒரு தீர்வு இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால சிம்ம ராசி நேயர்கள் முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை இந்த தை அமாவாசைக்கு பிறகு நீங்க செய்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த தை அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க.
அதே போல் தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த தை அமாவாசை எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து பயன் அடைந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.